இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தமிழரசிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் மதுரை மாவட்ட டிஹெச் ஆட்சேர்ப்பு அறிவிப்பின் அடிப்படையில் ரேடியோகிராஃபர் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அவ்வாறு தெரிவிக்கப்பட்ட மதுரை உசிலம்பட்டி அலுவலகத்தில் விண்ணப்பிக்கும் முன் பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படை தகுதிகள் குறித்த முழு விவரத்தை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதனையடுத்து கல்வி தகுதி, சம்பளம், வயது வரம்பு, விண்ணப்பிக்கும் முறை போன்ற தகவல்களை இப்போது நாம் பார்ப்போம். சரியா? நிறுவனத்தின் பெயர் பாருங்கள், மாவட்ட நலவாழ்வு சங்கம். காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை பாருங்கள், மொத்தம் 10 வேகன்சி இருக்குது. தொடக்க தேதி பாருங்கள், 29/8/2024 நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி 17/9/2024. சரியா? அமைப்பின் பெயர் பாருங்கள், மதுரை மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஹெச்சில் ஒர்க்கு. சரியா? வகை தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் மற்றும் எண்ணிக்கை பாருங்கள். ரேடியோகிராஃபர் 4 வேக்கன்சி மொத்தம் இருக்குது. மருத்துவமனை பணியாளர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் வந்து மொத்தம் 6 வேக்கன்சி இருக்குது. சரியா? மொத்த பணியிடம் காலியிடம் வந்து 10 வேக்கன்சி. சம்பளம் பாருங்கள், ரேடியோகிராஃபர் பணிக்கு மாதம் 10,000 சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஒர்க் பணிக்கு மாதம் 6,000 சம்பளமாக வழங்கப்படும். சரியா? டிஹெச் கல்வி தகுதி பாருங்கள், டிஹெச் ரேடியோகிராஃபர் பதவிக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் பிஎஸ்சி ரேடியோகிராஃபி துறையில் பட்டம் பெற்றிருப்பது அவசியம். சரியா? டிஹெச் மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்ப்போம். அதிகபட்சமாக ரேடியோகிராஃபர் பணிக்கு 55 வயதுக்குள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக மருத்துவமனை பணியாளருக்கு 40 வயதுக்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்பட்ட இடம் பாருங்கள், மதுரை, தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். மதுரை மாவட்ட நலவாழ்வு சங்கம் டிஹெச் சார்பில் அறிவிக்கப்பட்ட பணிகளுக்கான விண்ணப்ப படிவத்தை அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து அதனை முறையாக பூர்த்தி செய்த பின்னர் தேவையான ஆவணங்களுடன் இணைத்து நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ அனுப்பி நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார சங்கம், சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை 625014. சரியா? இமெயில் அட்ரஸ் பாருங்கள், email id.dphmdu@nic.in முகவரியில் போய் நீங்கள் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம்.
விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கணும் ஆரம்ப தேதி பாருங்கள், 29/8/2024. சரியா? லாஸ்ட் டேட் பாருங்கள், 17/9/2024. காலதாமதம் பண்ணாங்க, அதுக்குள்ளேயும் அப்ளை பண்ணுங்கள். தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள், ஷார்ட் லிஸ்டிங் மூலம் ஃபஸ்ட் எடுக்காங்க. ரெண்டாவது இன்டர்வியூ மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். சரியா? விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், விண்ணப்பதாரர்களிடமிருந்து எந்த ஒரு விண்ணப்ப கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பதவியின் பெயர் எழுதிருங்க கேபிட்டல் லெட்டரில். சரியா? அடுத்து சமீபத்திய புகைப்படம் ஒன்று மறக்காமல் ஒட்டிருங்க. ஒன்று பாருங்கள், விண்ணப்பதாரரின் பெயர் கேபிட்டல் லெட்டரில். அடுத்து தந்தை பெயர். சரியா? மூன்று பாருங்கள், பிறந்த தேதி மற்றும் வயது. நான்கு பாருங்கள், கல்வி தகுதி சான்றிதழுடன் மதிப்பெண் பட்டியலில் இணைக்கப்பட வேண்டும். சரியா? அஞ்சு, ஆதார் எண் சான்றுடன் இணைக்கணும். ஆறு பாருங்கள், கைபேசி எண் மறக்காமல் குறிப்பிடுங்க. ஏழு, மின்னஞ்சல் முகவரி கரண்டில் உள்ளதை இப்போ எழுதுங்க. சரியா? எட்டு, மதம், சாதி, வகுப்பு, சாதி சான்றிதழ் சிராக்ஸ் காப்பி கண்டிப்பாக அதோட இணைங்க. அதுக்கடுத்து பாருங்கள், முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் நகல் உரிய அலுவலரிடம் கையொப்பம் பெற்று இணைக்கப்பட வேண்டும். சரியா? கையொப்பம் போட்டு இதோட சான்றை இணைச்சிருங்க. நீங்கள் பார்த்து பாருங்கள், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வருவாய் அலுவலரிடம் பெறப்பட்ட இருப்பிடச் சான்றிதழ் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். சரியா? அடுத்து நிரந்தர முகவரி, தற்கால முகவரி மறக்காமல் குறிப்பிட்டுருங்க. இடம், தேதி மறக்காமல் குறிப்பிடுங்க. குறிப்பு என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து அத்துடன் சுய சான்றொப்பம் பெற்ற சான்றிதழ்கள் நகல்கள் இணைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? செராக்ஸ் காப்பியோட நீங்கள் உங்கள் சுய சான்று முட்டை கையெழுத்து போட்டு இதோட சினைச்சு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மறக்காமல் விண்ணப்பத்தாரோட கையொப்பம் போட்டுருங்க. சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.